அன்புக்குரிய பொதுமக்களே, தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களே, வரலாறு காணாத அரசியல் மாநாடு மதுரை நோக்கி அழைக்கிறார் மக்கள் விரும்பும் நாளைய முதல்வர் தளபதி விஜய் அவர்கள். தமிழக வெற்றிக் கழகம் நடத்தும் மாபெரும் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் இடம் பாரப்பத்தி, மதுரை. நடைபெறும் நாள் 21/8/2025. அனைவரையும் அன்போடு அழைக்கும் தமிழக வெற்றிக் கழக மாநில பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் எக்ஸ் MLA அவர்கள். அலைகடலென திரண்டு அனைவரும் வாரி மதுரையில் சந்திப்போம், சரித்திரத்தை மாற்றி அமைப்போம். வெல்வோம் வெல்வோம், 2026இல் நிச்சயம் வெல்வோம். தொண்டர்களையும் பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கும் திருவாரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு UVM ராஜா என்கிற ராஜராஜன், திருவாரூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு டி பிரபு, இணை அமைப்பாளர் திரு ஆர் பிரபாகரன், மன்னார்குடி நகர செயலாளர் திரு மன்னை ரஞ்சித் இவர்களுடன் திருவாரூர் மாவட்ட இளைஞரணி இணை அமைப்பாளர் திரு ஆர் பிரபாகரன், மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி, திருவாரூர் மேற்கு மாவட்டம்.